வணங்கணும். இத்தனை பேர் வந்து பேசினீங்களே, எல்லாம் அவர் வந்து குடிகாரனை பற்றியே முப்பது பாட்டு பாடிட்டு போயிருக்கிறார்.
ம் ம் ம்
அவர் அதாவது நான் கேட்குறேன், இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களை பார்த்து நான் நேரடியாக ஒரே ஒரே வார்த்தை சொல்கிறேன். இப்போ இவங்க பாட்டு கூட அந்த எல்லாமே அந்த குடி குடின்னே இருக்கிறாங்க.
ம்
நான் ஒரே ஒரே வார்த்தை கேட்குறேன். இப்போ இந்த மேடையில் நாமக்கல் மாவட்டத்தில் ஒன்று சொல்கிறேன்.
ம்
இந்த குடிக்காதவங்களாம் இருக்கிறீங்கல்ல, குடிக்காதவங்கெல்லாம் கிட்னி, கல்லீரல், இந்த இதயம் இதெல்லாம் நல்லா இருக்குதான்னு பார்த்துக்காங்க.
ம் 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 ம்
குடிக்காதவங்கெல்லாம். இந்த குடிக்கிறவங்கெல்லாம் குடிக்கிறவங்கெல்லாம் கிட்னி, கல்லீரல் இதெல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்காங்க. ஏன்னா இன்னைக்கு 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 அப்படி தான் இருக்குது சாராயம்.
அதான் ரொம்ப முக்கியம். இருக்குது. ஆ
அதாவது அந்த காலத்தில் சாராயம் கூட ஒரிஜினலாக இருந்துச்சு.
ஆ
குடித்தான் கரெக்டாக. அதான் அந்த ஒரு கிராமத்தெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கும், ஊருக்கு ஒதுக்குப்புறமா தலைமையில துண்டை போட்டுட்டு ரெண்டு பேரும் சாராயம் குடிப்பான், சத்தமே இல்லாமல் வீட்டில் வந்து படுத்துக்குவான்.
ம்
ஆனால் இந்த காலத்தில் நடு பஸ் ஸ்டாண்டில் குடிச்சுட்டு ஒரு பக்கம் இந்த பக்கம் மல்லாந்து படுத்து கிடக்குறான், இன்னொருத்தன் அந்த பக்கம் மல்லாந்து கொடுத்துருக்கான்.
ம்
இவனுக்கெல்லாம் புத்தி சொல்லணும்னா தட்டுனா மட்டும்தான் எங்களுக்கு பேச்சு பாட்டுலாம் வரும். அதாவது எங்கள் அம் எங்கள் அம்மான்னு சொல்லக்கூடாது, ஆயா.
ம்
எங்கள் கொடுமுடி கோகிலம் சுந் கேபி சுந்தராம்பாள் ஆயா பாடினாங்கல்ல, அவங்களுக்கு நான் இப்போ ஒரு பேரே வைக்கலாம், செல்போன் ஜாம்பர்னே வைக்கலாம்.
ம் ஏன்
இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அவங்க பாடும்போது யாரும் போன் பேச முடியாது, என்ன பேசினாலும் காது கேட்காது.
ஆ கேட்காது.
அது என்ன குரலாதுங்க. ஏங்க ஒரு காலத்தில் கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், அதாவது ஒரு கல்யாணம் பண்ணால் என்ன பார்ப்பாங்கன்னா பொருத்தம் பார்ப்பாங்க.
ம் ம்
நான் இந்த ஊரில் சொல்கிறேங்க, தயவு செஞ்சு கல்யாணம் நீங்கள் போய் பண்ணுறதுக்கு முன்னால் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் பொருத்தம் பார்க்காதீங்க.
ம் ம்
யாருக்கு யாருக்கும் பொருத்தம் பார்க்கணும்னா மாமியாளுக்கும் மருமகளுக்கும் பொருத்தங்க தான் பார்த்துக்காங்க. அது அந்த பொருத்தம் கரெக்டாக இருந்தால் தான் இங்கே வந்து அதாவது ஆ
ஆ ஆனால் ஆனால் ஒன்று சொல்கிறேன் Thangadurai சார், மாமியா மருமக சண்டையே வராத ஒரு வீடு என் வீடு தான்.
ஆஹா கை தட்ட மாட்டீங்களா இதுக்கு நீங்கள்?
கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆகுது சார்.
ஆ
பதிமூணு வருஷமாக சண்டை கிடையாது.
ஆ
மொதல் ரெண்டு வருஷம் தான் அப்படி இப்படி இருந்துச்சு. உண்மையை சொல்கிறேன், பதினஞ்சு வருஷத்தில் பதிமூணு வருஷமாக ஒரு சண்டை கூட கிடையாது. ஏன்னா எங்கள் அம்மா செத்து பதிமூணு வருஷம் ஆச்சு.
இது
அதுக்கு முன்னாடி வரைக்கும் கடப்பாறை எடுத்து குத்திருந்து ரெண்டும்.
ஏங்க பாட்டு பாட்டுன்னு இந்த காலத்தில் வந்து அவர் பாடினார் இல்லை, அந்த செகப்பு சட்டைக்காரர், அவரை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடுகுடுப்புக்காரன் நாட்டமே இருக்கிறார்.
ம் ம்
எங்கள் ஊரில் குடுகுடுப்புக்காரன் தான் அந்த சட்டையை போட்டிருப்பான்.
ஆ
ஒரு பாட்டு இன்னைக்கு நான் பட்டிமன்றத்துக்கு கிளம்பலான்னு வீட்டை விட்டு வெளியே வரேன், எங்கள் பக்கத்து வீட்டுக்கார பையன் பாட்டு பாடுறான்.
ம்
நாற்பது வயசுக்கு மேலே பாருங்க, இந்த கல்யாணம் ஆனவன் ஆவாதவன் பஸ்ஸில் போகும்போதே கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம்
இந்த கல்யாணம் ஆவாதவெல்லாம் பாருங்க மச்சான் அப்படின்னு விசில் அடிச்சுட்டு படியில் தொங்கிட்டு போவான்.
ம்
ஆனால் இந்த கல்யாணம் ஆனவன் பாருங்க, கடைசி சீட்டில் முழங்கால பிடிச்சிட்டு நீலகிரி தைலம் தேய்ச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பான். ஏன்னா அவன் நிலைமை அப்படி.
<laughs> இல்லை, அப்படி கல்யாண புதுசுலேயே நீ இவங்களை பாருங்களேன்.
ஆ
இப்போ இங்கேருந்து இதுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கலேன், பக்கத்தில் என்ன ஊர் இருக்குது, ஈரோட்லேருந்து கோயம்புத்தூரோ திருப்பூரோ போகிறாங்கன்னா கல்யாண புதுசில் பஸ்ஸில் சேர்ந்தாப்புல சீட்டு இல்லைன்னா ஏற மாட்டாங்க. ஏ இறங்க, அடுத்த பஸ்ஸில் போவோம். எங்கள் கல்யாணம் ஒரு மூணு வருஷம் ஆகட்டும், அங்கே உட்காருமா, இங்கே உட்கார்றேன், அதான் இடம் இருக்குல்ல.
ஒரு ஆறு வருஷம் ஆகட்டும், மொத்த பஸ்ஸில் போ, அடுத்த பஸ்ஸில் வாரேன். என்ன நடக்குதா இல்லையா? என்ன நம்ம கல்யாணம் அப்படிதான் நடக்குது.
ஐயா, அதாவது ம் அந்த காலத்தெல்லாம் பள்ளிக்கூடம் இருந்துச்சு.
ஆ ஆமாம்.
பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் பிள்ளையார் கோயில் இருந்துச்சு. காலையில் வந்து பையன் என்ன பண்ணுவாங்க, எங்களை மாதிரி நாங்களாம் படிக்கும்போது பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா இன்னைக்கு மட்டும் நான் வாத்தியார்கிட்ட அடி வாங்கக்கூடாதுன்னு வேணும்.
ம்
இது அந்த காலம்.
ம் அந்த காலம்
ஆனால் இந்த காலத்துலேயும் பிள்ளையார் கோயிலுக்குது, பள்ளிக்கூடமும் இருக்குது. இப்போ வாத்தியார் வந்து வேண்டாரு, ஐயோ இன்னைக்கு எதுவும் நடக்கக்கூடாது, பத்திரமா என் வேலையை காப்பாற்றிக்கணும். இதுதாங்க இந்த காலம்.
உண்மைங்க. ஒரு காலத்தில் கணக்கு வாத்தியார் வந்தாருன்னா சந்தில் புந்து ஓடுவாங்க.
ஆ ம்
இப்போ கணக்கு வாத்தியார் சந்தில் புந்து போகிறார்.
அட்வைஸ் அட்வைஸ்ன்னு சொல்கிறாருல, உண்மையாலுமே நான் நான் ஒத்துக்கிறேங்க.
ம்
இளைஞர்களுக்கு அட்வைஸ் பிடிக்காது தான். நானும் எங்கள் தாத்தாவும் போன வாரம் மேச்சேரி பக்கம் போயிட்டு இருக்கும்போது சேலம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு பையன் சிகரெட் குடிச்சிட்டு இருந்தான்.
ம் ம்
எங்கள் தாத்தாவும் வாத்தியார், அவருக்கு சிகரெட் குடிக்கிறத பார்த்தா பிடிக்காது.
ம்
நானும் பேச்சாளர், அவரும் வாயை வச்சுட்டு கம்முனுக்க மாட்டார். அந்த பையனை பார்த்து என்ன கேட்டார், டேய் இப்படி சிகரெட்டு குடிக்கிறியே, எத்தனை வயசுலேருந்து குடிக்கிறேன்னு கேட்டார்.
ம்
அவன் பதிமூணு வயசுலேருந்தே குடிக்கிறேன்னா. இப்போ என்னடா வயசுன்னாரு, முப்பது வயசுன்னார்.
ஆ
முப்பது வயசுன்னு சொன்னான்.
ம்
இவர் ஒரு கணக்கு போட்டார், ஒரு நாளைக்கு எத்தனை சிகரெட் குடிப்பேன்னு.
ம்
பத்து சிகரெட்டுன்னா. அப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு அந்த பதினெட்டு வருஷத்துக்கு கணக்கு போட்டு, ஏடா இந்த சிகரெட்டு மட்டும் நீ குடிக்காமல் இருந்தா இந்நேரம் உன் கையில் பதினஞ்சு லட்சம் பணம் இருக்குமே அப்படின்னு அட்வைஸ் பண்ணார்.
ம் ம் ஆஹா.
ஆனால் அவன் திரும்பி கேட்டான் பாரு, இன்னைக்கு இருக்கிற இளைஞனுடைய மனநிலையை சொல்கிறேன் நான். ஐயா உங்களுக்கு என்ன வயசுனா? எங்கள் தாத்தா எங்கள் தாத்தா பட்டார்னு எண்பத்தஞ்சினார். அவர் கணக்கு அவன் கணக்கு போட்டு, நீங்கள் வந்து சிகரெட்டு குடிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குதான்னா? இல்லைன்னா. அப்போ உங்கள் கையில் இந்நேரம் ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பணம் இருக்கணுமே, இருக்குதான்னு கேட்டான்.
ம்
அப்போ தான் எங்கள் தாத்தா சொன்னார், ஆயிரம் ரூபாய் கந்து வாங்குறதுக்கு நானும் எங்கள் பேராண்டியும் பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ.
அதுக்கு என்ன தெரியுங்களா அர்த்தம்? அந்த அதை தான் நான் சொல்ல வரேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன நீங்கள் அட்வைஸ் பண்ணாலும் அதை ஏற்றுக்கவே மாட்டான். நமக்கு.